உங்களை வந்து சந்திக்கிறோம். நீங்கள் எங்கள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் முறை பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு plain linen khadi linen cotton sarees வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இது டபுள் கலர், டூயல் சைடு உள்ளதும் இருக்குது, டூயல் சைடு இல்லாததும் இருக்குது, பார்டரோட இருக்குது. இதில் என்னென்ன கலர் என்னென்ன காம்பினேஷனோட இருக்குன்றதை நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது இது பார்த்தீங்கன்னா ப்ளூ. இது உடம்பு ஃபுல்லாக என்ன இந்த மாதிரி பீகாக், லைட் பீகாக் ப்ளூ கலரில் வந்துடும். உங்களுக்கு முந்தி வந்து இந்த மஸ்டர்ட் கலரில் வந்துடும். டசல்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு சைடும் அழகான ஒரு பார்டர் வந்து இருக்குது. இதில் இது first one. Second one வந்து பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ வித் ப்ளூ. அது பாருங்க எப்படி ஒரு காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Lemon yellow with blue. இந்த பார்டர் பாருங்க, லெமன் எல்லோ இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு மாதிரி மெரூன் கலர், மஸ்டர்ட் கலர் கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க, அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட் கலராக கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் ஒன். அடுத்து third one sky blue with brown colour. இது பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி ப்ரௌன் கலரும் ஸ்கை ப்ளூவில் வந்து உங்களுக்கு பல்லுவும் வந்திருக்கு. டசல்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக ப்ளூ வித் ஒயிட் காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது நம்ம வியர் பண்ணோம்னா எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ செலிப்ரிட்டிஸ்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி சாரீஸ் தான் வந்து என்ன செய்கிறாங்கன்னா வியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து லெமன் எல்லோ வித் வயலட். பாருங்க, இது ஃபுல்லாக வயலட் கலர், முந்தி வந்து லெமன் எல்லோ. இதுக்கும் டசல்ஸ் பாருங்க என்ன ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து Ramar green with peach colour.
இது ஃபுல்லாக பாடி உங்களுக்கு டசல்ஸ் இதுக்கும் அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து காதியில் தான் வந்து ஃபஸ்ட்டு டசல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, லினன்லையும் வந்து இந்த டசல்ஸ் கொடுக்குறாங்க, கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருக்கு. இது பாருங்க, சூப்பரான ஒரு combination, indigo blue with pink. இது உடம்பு இண்டிகோ ப்ளூ. டசல்ஸ் இதுக்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லா சாரீஸ்லையுமே பார்த்தீங்கன்னா டசல்ஸ் வந்து சூப்பரான காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, முந்தான சூப்பரான காம்பினேஷன்ல அது. இது வந்து வயலட் வித் மெரூன். அடுத்து வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஆஷ் வித் பிளாக் கலர். சூப்பராக இருக்கு பாருங்க, ஆஷ் வித் பிளாக். பாருங்க, சூப்பரான காம்பினேஷன். அதே இது அந்த பார்டர் பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு, அந்த பிளாக் கான்ட்ராஸ்டாக நல்லா எடுக்கிற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. Black with grey. அடுத்து இது பாருங்க, ஒரு மாதிரி க்ரீன், பீச் க்ரீன் வித் அதே பீச் கலர் உடம்பும் சூப்பராக இருக்கு. பார்டருமே கான்ட்ராஸ்டாக நல்லா கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். மெரூன் வித் இண்டிகோ ப்ளூ. இது வந்து லினன் காட்டன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 520 ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கிறீங்களோ அதை பொறுத்து ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன் சில்க் saree.
இது பாருங்க, ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக. இது வந்து உங்களுக்கு வந்து முந்தானை. இது ஃபுல்லாக உங்களுக்கு முந்தானை. இது ஃபுல்லாக உடம்பு. உங்களுக்கு இதில் ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்களா, இது வந்து ப்ளவுஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு Fanta with black colour, green colour கலந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தக்காளி ரோஸ் ஒரு மாதிரி பிங்க். இது வந்து கட்டினா தான் இந்த சேரீயோட லுக் வந்து தெரியும். நம்ம சும்மா பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இதோட அழகு வந்து தெரியாது. இதை வியர் பண்ணிட்டு போகும்போது தான் இதோட அழகே வந்து நமக்கு வந்து தெரியும். இது ஃபுல்லாக உடம்பு. இதுலேயும் ப்ளவுஸ் அட்டாச்சு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன். இது வந்து முந்தானை. இது வந்து வாடாமல்லி கலர். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அட்டாச் இருக்கு. சேரீ ரொம்ப நல்ல நீளமாக இருக்கும் தாராளமாக. இது பேரட் கிரீன். இது Ramar green, sorry leaf green. Friends, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்குற நம்பருக்கு நீங்கள் ஹாயின் போட்டு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறலாம். Thank you.